சோபகிருது வருடம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாதம் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் செவ்வாய் உச்சமாக இருந்த செவ்வாய் கும்பத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் செவ்வாய் சேர்க்கை. அப்போது ஒரு கடின போராட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. செவ்வாய் உச்சமாக இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தார்னா பலமாக இருந்தார், நல்லா இருந்தார், தான் சொல்கிறது நடக்கக்கூடியது இருந்தால். இருந்தாலும் லக்னாதிபதி எப்படி இருந்தார், செவ்வாய் உச்சமாக இருக்கிறது, செவ்வாய்க்கு தொடர்பில் இருந்தார். ஒரு சில பாதிப்புகள் இருந்திருக்கும். அதாவது எப்படி இருக்கும், கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலை. இப்போ சனி பகவானோட போய் சேர்றார். அப்போ இந்த மாதத்தில் எப்படி இருக்கும், சனி பகவான் செவ்வாய் சேர்க்கை ஒரு மன உளைச்சல், கடினத்தை இருக்கும், போராட்டமாக இருக்கும், ஒரு மன அழுத்தங்கள் கொடுக்கக்கூடியது. ஏற்கனவே இருந்த வேறு ஸ்ட்ரெஸ் இப்போ இருக்கிறது வேறு மாதிரி. இப்போது மாற்றங்கள், அதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஆனால் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இதில் கூட சுக்கிரனும் சேர்ந்திருப்பார். அப்போ சுக்கிர செவ்வாய் சேர்க்கை, சனி பகவான் செவ்வாய், சனி பகவான் சுக்கிரன் சேர்க்கை, சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை, இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு பெரிய மன அழுத்தங்கள் இருக்காது. ஏற்கனவே இருந்த மன அழுத்தங்கள் இப்போ இல்லை. இப்போ தாராளமாக இப்போ வந்து இந்த ஜாதகருக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிர சேர்க்கை யோகத்தை கொடுக்கும், சுக்கிர சனி பகவான் சேர்க்கை யோகத்தை கொடுக்கும். அதனால் இவருடைய தன்மை லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவானும், அதாவது லக்னாதிபதியும் செவ்வாயும் இந்த இடத்துல ஒன்று இணையக்கூடிய காலகட்டம். செவ்வாய் சனி பகவான் சேர்க்கை, செவ்வாய் எப்படி நேரடியாக சனி பகவானோட இருந்த இடையில சுக்கிரன் மூலிமா சனி பகவான் இணையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு அற்புத பலனை கொடுக்கும். இந்த சுக்கிரன் மாறும் பொழுது 18ஆம் தேதிக்கு மேலே, அதாவது பங்குனி மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் உச்சமாயிடுவார். அப்போது இந்த இடத்துல சனி பகவான் செவ்வாய் சேர்க்கை நடக்கும். அப்போது ஒரு கடினமான ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு மனம் எப்படி இருக்குன்னா ஒரு மன அழுத்தம், சஞ்சலம், ஒரு மாதிரி ஒரு விரக்தி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் விருச்சிக லக்னக்காரருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முருகர் கோவில், பழனி முருகர் கோயில் சென்று வருவது யோகத்தை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகர் கோயில் சென்று வருவது யோகத்தை கொடுக்கும், பாக்கியம் பலத்தை கொடுக்கும். பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் கூட ஒரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு பெருமாளை வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வரும்போது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காரணியாக இருக்கும். அது இல்லாத இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முடிஞ்சது ஒரு உங்களுக்கு என்னென்ன முடியுமோ, அதாவது சாப்பிட்ற பொருட்கள், உங்களுக்கு தயிர் சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், புளி சாதம், அந்த மாதிரி நிறைய இந்த வெரைட்டி ரைஸாக இருந்தாலும் சரி, எள் கலந்த சாதமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு 8 பேருக்கு கால் உணமானவர்களுக்கு நீங்கள் அடிக்கடி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, எந்த சாதமாக இருந்தாலும் சரி, சாதாரண சாப்பாடு கூட நீங்கள் வந்து நல்லா சாப்பாடு ஸ்வீட்டோடு வச்சு கொடுத்தா கூட சரி, உங்களுக்கு இந்த மாதிரி அன்னதானம் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும்.
உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன சஞ்சலம், போராட்டம். ஏன்னா லக்னத்துக்கு 5ல் யார் இருக்கிறது அப்படின்னா ராகு பகவான் இருக்கார். அங்கே லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதனும் ராகுவும் சேர்க்கை, புத ராகு சேர்க்கை. லக்னாதிபதி எப்படி இருப்பார் அப்படின்னும் போது கும்பத்தில் இருப்பார். சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரு? சூரிய ராகு சேர்க்கை. லக்னத்துக்கு தொழில்காரகன் சூரிய ராகுவோட சேரும்போது தொழில் கடுமை நடவும், ஒரு மாதிரி மன சஞ்சலம், போராட்டம், ஒரு டைட்டான ஒரு ஃபீல். வருமானம் எப்படி இருக்கும்? குரு பகவான் லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? லக்னத்துக்கு 6ல் போய் மறையிறாரு. தொழில் சாணாதிபதியாக வரக்கூடிய எங்கே இருக்கிறாரு? சனி பகவான் போய் 4ல் இருக்கிறார். சனி பகவான் சுக்கிர சேர்க்கை. அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் கடுமையை உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பழனி முருகர் போகிறதோ திருச்செந்தூர் போகிறதோ நீங்கள் இதெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யோகம் பாக்கியம் பலமாக இருக்கும். முருகர் வழிபாடு செய்வது, முருகரையும் பெருமாளையும் சேர்ந்து வழிபடுங்கள், யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது களத்திரக்காரன் நண்பர்கள் அவர்கள் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னும் போது லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்கார் சுக்கிரன். அப்போது இந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருப்பார். அப்போது மனைவி ஸ்தானாதிபதி உச்சமாக இருப்பார். இப்போது இவருடைய ஜாதக பிறகு மனைவி பலம் பெறக்கூடிய அதிகாரம், நண்பர்கள் பலம் பெறக்கூடிய அதிகாரம் இருக்கும். அப்போது அவர்கள் சொல்வதை நாம் கேட்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ கேட்கறதுனால நல்லதா அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் சொல்வது சுக்கிரன் வந்து உச்சமாயிறார். அப்போது நமக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை, இல்லை நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கும். அதனால் அவர்கள் பேச்சை நாம் கேட்பது தவறொன்றும் இல்லை. நல்ல விஷயத்துக்காக அவர்கள் நமக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் இந்த விஷயத்தை நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை மனைவி மூலியமாக எடுத்து சொல்வதை நாம் கேட்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கும். அதனால் இந்த நேரம் பலமாக இருக்கும். லக்னத்துக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடியவரும் லக்னத்துக்கு லாபாதிபதியாக வரக்கூடியவர் புத பகவான் புதராக சேர்க்க. 8ஆம் அதிபதி என்பது திடீர் அதிர்ஷ்டசானம். இங்கே திடீர் அதிர்ஷ்டசானம் சொல்லலாம், கண்டசானம் சொல்லலாம், இல்லை இந்த ஒரு மாதிரி ஒரு கண்டம், ஒரு பயம், பதட்டம். அப்போ புதராக சேர்க்க உங்களுக்கு அது ஒரு மாதிரி நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. இல்லை புதராக சேர்க்க, புத பகவான் நீசமாக இருக்கா, புதன் வந்து ராகுவோட சேர்க்க, அதனால் உடல் ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் நேயர்களே, கடுமையான ஒரு தோஷம் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இந்த தோஷத்திலிருந்து விலகணும் அப்படின்னா பெருமாள் கோயில் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பை தரும், ஏற்றத்தை தரும். அதனால் பெருமாள் வழிபாட்டை பண்ணுங்கள், யோகமும் பாக்கியும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணுவது மட்டுமில்லை, முருகர் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், யோகமும் பாக்கியும் வரக்கூடியதாக இருக்கும். இங்கே நீங்கள் பண்ணுறதே எப்படின்னா முருகர் கோயில் போங்க, முருகரை பார்த்துருங்க, பெருமாள் கோயிலுக்கு வாங்க.
இல்லை பெருமாளை பார்த்துடுங்க, முருகர் கோயில் போங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு யோகம் பாக்கியம் வரக்கூடியதாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்கணும், சிவன் கோயிலில் இருக்கிற பெருமாளையும் சிவன் கோயிலில் இருக்கிற முருகரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் அப்போது சிவன் கோயில் போயிட்டீங்கன்னாவே இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நேராக சிவனை பார்ப்போம், முருகரை பார்க்குறோமா, ஆ முருகா அப்படின்ட்டு வந்துடுவோம். பெருமாளை பார்க்கணும். நீங்கள் நிறைய பேர்கிட்ட என்ன பெருமாள் அங்கே இருக்கிறாரான்னா யோசிப்பாங்க. ஒரு ஒரு சிவன் கோயில்லையும் பெருமாள் இருப்பார். நீங்கள் அந்த சிவன் கோயிலில் இருக்கிற பெருமாளை நம்ம தரிசனம் பண்ணுறதே இல்லை. அங்கே ஏன் அங்கே பெருமாள் வச்சுக்கிறாங்கன்னு கூட நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள் இருப்பார், முருகர் இருப்பார். அங்கே பாடின, அதாவது அங்கே ஸ்தலத்தை பாடினக்கூடிய அதிகாரம் யார் பாடினாங்களோ அவங்களுடைய, அதாவது இப்போ அப்பர் பாடினார்னா அப்பருடைய இருப்பார், நால்வரும் இருப்பாங்க, அந்த 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. இப்போ நம்ம இவங்களெல்லாம் நம்ம வழிபட்டுட்டு இவங்கெல்லாம் எப்படி சொல்கிறது, சுத்து தேவதைகள் இவங்கெல்லாம் நம்ம வச்சுருக்கிறோம். இவங்களெல்லாம் நம்ம அதெல்லாம் ஏன் கும்பிட்றோம், எது கும்பிட்றோம், அதெல்லாம் நம்ம தெரியும். இப்போல்லாம் இன்றைக்கி வந்து எந்த விஷயத்தையும் யோசிக்கிறதே இல்லை. மூலவரை கும்பிட்டோம், விபூதி வாங்கணும், பூசணும், அதுக்கு அடுத்தது நேராக குடு குடு குடுன்னு ஓடியான்ட்டோம். இப்போ நான் பார்த்துட்டேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, எதுக்காக நம்ம இதை பண்ணணும், ஏன் பண்ணணும், இந்த ஒரு கேள்வியோடு நீங்கள் போனீங்கன்னாவே பக்தி, அதாவது பக்தியில் பக்தி, பக்தியில் ஞானம், பக்தியில் இந்த மாதிரி ஒரு சில அற்புதமான ஒரு விஷயங்களை நமக்குள்ளேயே தேடினாதான் நமக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கும். அதனால் இந்த விருச்சிக லக்னக்காரருக்கு முதல்ல பெருமாள் வழிபாடு, முருகர் வழிபாடெல்லாம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு மன அமைதி, சாந்தி, சந்தோஷம், பாக்கியம், பலம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதத்தை உணர்வீர்கள். அதனால் இந்த முருகர் கோயில் வழிபாடும் பெருமாள் கோயில் வழிபாடும் மேற்கொள்ளுங்கள். யோகம் பாக்கியம் வந்து சேரும்.